ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பச்சை பட்டாணி குருமா எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு கப்பு பச்சை பட்டாணி, ரெண்டு உருளைக்கிழங்கு, ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, அடுத்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, அதுக்கு பிறகு மஞ்சள் தூள், மிளகா ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா. குக்கரை அடு வச்சதும் எண்ணெய் ஊற்றி பெருஞ்சீரகம் போட்டு தாளிச்சுக்கிடுங்க. அதுக்கு பிறகு உள்ளி தக்காளி நல்லா வதங்கின பிறகு ஒரு கப்பு பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கு போட்டு நல்லா வதக்கின பிறகு தேவையான மசாலா மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா எல்லாம் போட்டு பச்சை ஸ்மெல் போகிறது வரை நல்லா வதக்கிக்கிடுங்க. வதக்கின பிறகு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கிடுங்க. வேக வச்சுட்டு வேக ரெண்டு விசில் போட்டு வேக வச்சுக்கிடுங்க. அதுக்கு பிறகு தேவையான ஒரு கப் அளவு தேங்காய், ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம் போட்டு நல்லா வழுத அரைச்சி வச்சுக்கிடுங்க. அதுக்கப்புறம் குக்கரை ஓப்பன் பண்ணதும் இந்த தேங்காய் விழுதையும் போட்டு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடுங்க. கொதிக்க வச்சா டேஸ்டான பச்சை பட்டாணி குருமா வந்து தயாராகிருக்கு. இது சப்பாத்தி, இட்லி, தோசை, ஆப்பம், இடியப்பத்துக்கெல்லாம் காம்பினேஷன் நல்லா இருக்கும்.